வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களில் ஒரு தரப்பினருக்கான விசேட விடுமுறை வெளியாகியுள்ள சுற்றறிக்கை. பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. போலி ஐயாயிரம் ரூபாய் தாள்களுடன் பெண் உட்பட இருவர் கைது. வீட்டிற்கு தீ வைத்த சம்பவம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மரணம். மலையுச்சியில் இருந்த புத்தர் சிலை மாயம், திருகோணமலையில் சம்பவம். யாழ்ப்பாணத்தில் கடல் கொந்தளிப்பு, உடைந்து விழுந்த கட்டுமானங்கள். வெளிநாட்டில் வசிப்பவரின் யாழ்ப்பாண சொகுசு வீட்டில் அநாகரிக செயற்பாடு, யுவதி உட்பட நால்வர் கைது. முடிவுக்கு வரப்போகும் பேருந்துகளுக்குள் ஒலிக்க விடப்படும் பாடல் சத்தம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ரம்லான் காலத்தில் விசேட விடுமுறை வழங்குவது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் மேலும், இம்முறை ரம்லான் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பமாகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முடிவடைய உள்ளதாகவும், இந்த காலப்பகுதியில் முஸ்லிம் அரசு உத்தியோகத்தர்களுக்கு தொழுகையிலும் மத வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒழுங்குகளை செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலத்தின் போது அவ்வுத்தியோகத்தர்கள் சமய வழிபாடுகளில் கலந்து கொள்ளக்கூடியதாக வேலை நேரங்களை ஒழுங்கு செய்து கொடுத்தல் வேண்டும். தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் மாத்திரம் விசேட விடுமுறை அங்கீகரிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரமலான் பெருநாளின் இறுதி திகதி பதினான்கு நாட்களுக்கு முன்னதாக அரசு சேவை கூட்டு தாபனங்கள், நிதிய சட்ட சபை ஆகியவற்றில் கடமையாற்றும் தகமையுடைய முஸ்லிம் உத்தியோகத்தர்களுக்கு விழா முற்பணம் வழங்க தயவு கூர்ந்த நடவடிக்கை எடுக்கவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்பை புதுப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது நேற்று மாலை நான்கு மணி முதல் இன்று மாலை நான்கு மணி வரை அமலில் இருக்கும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பதுளை மாவட்டத்தில் பதுளை, ஹாலிஎல, பசறை, லுணுகல, வெளிமட, மீகஹகிவுல, கந்தகெட்டி, ஊவா பரணகம, மாத்தளை மாவட்டத்தில் அம்பகங்க ஹோரளை, உக்குவளை, லக்கல, பல்லேகம, ரத்னத்தோட்டை, வில்கமுவ ஆகிய பிரதேசங்களிலும், கண்டி மாவட்டத்தில் மினிப்பே, உடுதும்பர, நுவரேலியா மாவட்டத்தில் நீல்தாண்டகின்ன, வலப்பனை, மதுரட்ட, ஹங்குராஹெத்த ஆகிய பிரதேசங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
போலி ஐயாயிரம் ரூபாய் தாள்களுடன் பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை மாவட்ட குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்கள் ஐந்தும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. களுத்துறையில் உள்ள நாகஸ்தாந்திக்கு அருகில் இந்த சோதனை நடாத்தப்பட்டதாக களுத்துறை மாவட்ட குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் களுத்துறை தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் ஹலன் பிந்துனுவெவ பிரதேசத்தில் நபர் ஒருவர் வீடொன்றுக்கு தீ வைத்த சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பதினைந்து வயது மகளும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே குறித்த சிறுமி உயிரிழந்துள்ளார். இவரது பிரேத பரிசோதனை நேற்று இடம்பெற்றுள்ளது. ஹலன் பிந்துனு வெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நுவரகம் கொலனி படிகார மடுவ பிரதேசத்தில் கடந்த ஆறாம் திகதி இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தீ வைத்த நாற்பத்தி மூன்று வயதான குடும்பத் தலைவரும் அவரது பதிமூன்று வயது மகளும் சம்பவ இடத்திலேயே தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஆறு வயதான மனைவியும் அன்றைய தினமே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து தற்போது பதினைந்து வயதுடைய மூத்த மகளும் உயிரிழந்ததை அடுத்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தீ விபத்தில் சிக்கிய இருபது வயதான மகனும் அறுபத்தி ஆறு வயதான மாமியாரும் தொடர்ந்து தீ காயங்களுடன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நேரு நுவர காவல் பிரிவில் உள்ள சோம வீதியில் உள்ள தபசர ஹெல விகாரையின் மலையுச்சியில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையொன்று திருடப்பட்டுள்ளது. குறித்த புத்தர் சிலை நேற்று இனம் தெரியாதோரால் திருடிச் செல்லப்பட்டதாக நேருவில காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த ஆறாம் திகதி அவ்விடத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை திருடப்பட்டிருந்த நிலையில் மற்றுமொரு சிலை வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த சிலையும் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடல் கொந்தளிப்பான நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக வடமராட்சி பகுதி கடல் மிக கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. மூர்க்கம் கடற்கரை பகுதியில் காணப்பட்ட சில கட்டுமானங்கள் கடல் அலையால் சேதமடைந்துள்ளன. வங்காள விரிகுடாவில் காணப்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடக்கு மாகாணத்தின் மையத்தில் இருந்தது.
இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலையால் கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு தொழிலுக்கு செல்லாது தமது படகுகளை கரைகளில் அணைத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடந்த இரண்டு தினங்கள் கடும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று தினம் அதிகாலையும் மாலை வேளையிலும் மாத்திரமே மழை பொழிந்துள்ளது. அதே நேரம் காலையில் இருந்து தூறலாக மழை பெய்ததுடன் குளிரான காலநிலை நிலவியுள்ளது. காற்றும் வீசிய வண்ணமே காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வசிப்பவரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள சொகுசு வீட்டினை வாடகைக்கு பெற்று வீட்டினை அநாகரிக செயற்பாட்டிற்கு பயன்படுத்திய நபர் உள்ளிட்ட நால்வர் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் வெளிநாட்டில் வசிக்கும் நபர் ஒருவர் சொகுசு வீட்டினை கட்டி அதனை கிளிநொச்சியை சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார். வீட்டில் தவறான நடவடிக்கைகள். இந்நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண்கள், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்களிலும் கார்களிலும் வந்து செல்வதனை அயலவர்கள் கணித்து வீட்டில் தவறான நடவடிக்கைகள் நடைபெறுகின்றது என்பதனை ஊகித்து வெளிநாட்டில் உள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்களிலும் கார்களிலும் வந்து செல்வதை தெரியப்படுத்தியுள்ளனர். அது தொடர்பில் அவர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கோப்பாய் காவல்துறையினர் குறித்த வீட்டினை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் வீட்டினை முற்றுகையிட்டுள்ளனர். வீட்டினுள் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையில் இருந்து அநாகரிக நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்ட மூன்று பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபர் ஆகிய நால்வரையும் காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பேருந்துகளுக்குள் பொருத்தப்பட்டுள்ள ஒலிபெருக்கிகள் மற்றும் பிற சாதனங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிப்படும் அதிக சத்தத்தால் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை தடுக்கும் வகையில் ஒலி மாசுபாட்டை குறைப்பதற்கான விதிமுறைகள் உருவாக்கும் பணி இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பேருந்துகளுக்குள் பொருத்தப்பட்டுள்ள ஒலிபெருக்கிகளினால் ஏற்பட்ட ஒலி மாசுபாடு குறித்து எந்த விதிமுறைகளும் இல்லை என்றும் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை இந்த விதிமுறைகளை வகுத்த பிறகு தற்போது பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. விதிமுறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு முழக்கத்திலிருந்து வெளிப்படும் சத்தம் தொடர்பான விதிகள் மற்றும் விதிமுறைகளை செயற்படுத்த வாய்ப்பிருப்பதாக அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் போதை வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த இளைஞன் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நபரிடமிருந்து போதை மாத்திரைகளை கொள்வனவு செய்த நபர்கள் தொடர்பிலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஐந்து சந்தி பகுதியை அண்மித்த பகுதியில் பாடசாலை மாணவர்கள் இளைஞர்களுக்கு போதை மாத்திரை விற்பனையில் இளைஞன் ஒருவர் ஈடுபட்டு வருவதாக யாழ்ப்பாண போலீஸ் போதை ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞனின் உடமையிலிருந்து மூவாயிரம் போதை மாத்திரைகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அவற்றின் பெறுமதி சுமார் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் குறித்த நபரிடமிருந்து போதைப் பொருட்களை கொள்வனவு செய்த நபர்கள் தொடர்பிலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இலங்கையில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதிபலிப்பாளர் மருத்துவர் கபில கன்னங்கர தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனவரி முதலாம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் மாத்திரம் இரண்டாயிரத்து நானூற்றி இருபது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் மேல் மாகாணத்தில் அதிகபட்சமாக ஆயிரத்து முன்னூற்றி பதினேழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் தென் மாகாணத்தில் முன்னூற்றி அறுபது டெங்கு நோயாளர்களும் மத்திய மாகாணத்தில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு நோயாளர்களும் பதிவாகியுள்ளதுடன் சப்ரகமுக மாகாணத்தில் நூற்றி அறுபத்தைந்து டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கமைய அதிகப்படியான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் நூற்றி அறுபத்தைந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா மாவட்டத்தில் முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று நோயாளிகளும் களுத்துறை மாவட்டத்தில் நூற்றி இருபத்தெட்டு நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். கூடுதலாக காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதன்படி காலி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு டெங்கு நோயாளிகளும் மாத்தறை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டு டெங்கு நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். இதே நேரத்தில் கண்டி மாவட்டத்தில் நூற்றி நாற்பது நோயாளிகளும் ரத்னபுரி மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த மாவட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அளவில் டெங்கு நோய்கள் பதிவாகியுள்ளதாகவும் சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்வரும் காலங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் குறித்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுகாதார பிரிவினர் வலியுறுத்தியுள்ளனர். வாகனங்களை பதிவு செய்யும் போது உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் அடையாள எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகனங்களை பதிவு செய்து உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் அடையாள எண் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய பதிவு தரவுத்தளம் மற்றும் உரிமை பரிமாற்ற தரவுத்தளத்தில் உள்ளிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ஐந்தாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
கை டிராக்டர்கள், மோட்டார் சைக்கிள்கள், டிராக்டர்கள், டிராக்டர் ட்ரெய்லர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு மேற்படி அடையாள இலக்கம் தேவைப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றை தவிர ஏனைய அனைத்து புதிய வாகனங்களின் உரிமையையும் பதிவு செய்து மாற்றும் போது தொடர்புடைய புதிய உரிமையாளரின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வணிக பதிவு எண் மற்றும் வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை தொடர்புடைய தரவுத்தள அமைப்புகளில் உள்ளிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சல்லிமுனை பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். குச்சவெளி அன்னூரியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்று வரும் குச்சவெளி சல்லிமுனை பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குச்சவெளி சல்லிமுனை பகுதியில் வீட்டுத்தோட்ட பயிற்சிகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நபர் ஒருவர் அவரது வீட்டிலிருந்து தோட்டக்காணிக்கு மின்சாரத்தை பெற்றுள்ளார். ஒவ்வொரு நாளும் காலையில் குறித்த மின்சாரத்தை நிறுத்தி வரும் நிலையில் நேற்றைய தினம் அதனை துண்டிக்காமல் மறந்து சென்றுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுவன் வழமை போன்று அப்பகுதியில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த நிலையில் தோட்டத்திற்கு சென்ற மின்சார கம்பியில் தூக்கி வீசி எறியப்பட்டுள்ளார். இதனையடுத்து சிறுவன் குச்சவெளி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. சிறுவனின் உயிரிழப்பு தொடர்பில் விசாரணைகளை குச்சவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை பதிமூன்றாம் கட்டி பகுதியில் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிவிரைவு புகையிரதத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த அரியாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவையால் கடந்த காலங்களில் உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவானதாகவும் உரிய பாதுகாப்பு கடவை அமைக்க கோரி மக்கள் பல முறை போராட்டம் செய்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை வரலாற்றில் அரச அனுசரணையின் கீழ் அதிகளவான வீடுகள் நிர்மாணிக்கப்படும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இருபதாயிரம் முதல் இருபத்தையாயிரம் வரையான புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும். வீடமைப்பு அதிகார சபையினால் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட முப்பத்தி ஓராயிரம் வீடுகளுடன் சேர்த்து இந்த ஆண்டில் மட்டும் மொத்தம் ஐம்பத்தையாயிரம் வீடுகள் வரை நிர்மாணிக்கப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். டிட்வா சூறாவளியால் வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை மீண்டும் நிர்மாணிக்கும் திட்டத்தின் முதல் கட்டமாக முற்றிலும் வீடுகளை இழந்து அதே இடத்தில் மீண்டும் கட்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்படுகின்றது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தின் கன்னிவ பலகல, இபலோகம மற்றும் திரப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் முற்றிலுமாக சேதமடைந்த இருபத்தி ஆறு வீடுகளை புனரமைப்புக்கான இழப்பீடு நேற்று வழங்கப்பட்டது. அத்துடன் புதிய வீடுகளுக்கான நிர்மாண பணிகள் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இவ்வளவு பாரிய நஷ்டஈடு வழங்கி மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கையை கடந்த ஆட்சியாளர்கள் மேற்கொள்ளவில்லை. அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு அவர்கள் முன்பு இருந்ததை விடவும் சிறந்த வாழ்க்கை தரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அதேவேளை மக்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்க வேண்டுமாயின் சிறந்த வருமானம், பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி, ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு நல்ல வீடு மற்றும் மன அமைதி ஆகியவை அவசியம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஐந்து விடயங்களையும் நிறைவேற்றுவதற்காக அரசு அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்த குற்றவாளிக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுமியை பாலியல் வல்லுறவு புரிந்த குற்றவாளிக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்ததாக அதே இடத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான சந்தேக நபரை கைது செய்து அறிக்கை மூலம் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி பாலியல் வன்புணர்வு புரிந்ததாக சந்தேக நபருக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வவுனியா மேல் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு அரசு சட்டவாதி ஸ்ரீ சிவகந்த ஸ்ரீ அவர்களினால் நெறிப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த வழக்கின் சந்தேக நபரான வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது நபர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வழக்கு விசாரணையின் போது உறுதி செய்யப்பட்டது. குறித்த வழக்கு தீர்ப்புக்காக நேற்றைய தினம் திகதியிடப்பட்டிருந்த நிலையில் வழக்கு விசாரணைகளை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பினை வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கியது. இதன்போது வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி திறந்த நீதிமன்றில் தீர்ப்பினை வாசித்து காட்டினார். குறித்த குற்றவாளிக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கியுள்ளதுடன் பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் தவறின் இரண்டு மாத காலம் சாதாரண சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் தவறின் ஒரு வருட சிறை தண்டனையும் வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்க டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறைமை ஊவா மாகாணத்திலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அறிமுக நிகழ்வு நேற்று பதுளையிலுள்ள ஊவா மாகாண கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊவா மாகாண பயனாளிகள் போக்குவரத்து அதிகார சபையுடன் தொடர்புடைய அனைத்து பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் வங்கி பிரதிநிதிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. வங்கி அட்டைகள் மூலம் டிஜிட்டல் கொடுப்பனவுகளை பெறும் வசதி மற்றும் அது வழங்கும் நன்மைகள் குறித்து விரிவான விழிப்புணர்வு வழங்கப்பட்டதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாண பயனாளிகள் போக்குவரத்து அதிகார சபை சேர்ந்து அனைத்து பேருந்துகளும் இந்த டிஜிட்டல் கட்டண வசதியை சில மாதங்களுக்கு வழங்க பேருந்து உரிமையாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அரசு ஊழியர்களில் ஒரு தரப்பினருக்கான விசேட விடுமுறை வெளியாகியுள்ள சுற்றறிக்கை. பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. போலி ஐயாயிரம் ரூபாய் தாள்களுடன் பெண் உட்பட இருவர் கைது. வீட்டிற்கு தீ வைத்த சம்பவம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மரணம். மலையுச்சியில் இருந்த புத்தர் சிலை மாயம், திருகோணமலையில் சம்பவம். யாழ்ப்பாணத்தில் கடல் கொந்தளிப்பு, உடைந்து விழுந்த கட்டுமானங்கள். வெளிநாட்டில் வசிப்பவரின் யாழ்ப்பாண சொகுசு வீட்டில் அநாகரிக செயற்பாடு, யுவதி உட்பட நால்வர் கைது. முடிவுக்கு வரப்போகும் பேருந்துகளுக்குள் ஒலிக்க விடப்படும் பாடல் சத்தம்.